அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் உங்களுக்கு நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரபில் ஆலமீன். அத்தியாயம் மூணு, ஆலு இம்ரான், வசனம் நூற்றி ரெண்டு. விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் அல்லாஹ்வை அவனை பயப்பட வேண்டிய முறைப்படி பயப்படுங்கள். மேலும் நிச்சயமாக முற்றிலும் அவனுக்கு கீழ்ப்படிந்த முஸ்லிமாகவே தவிர நீங்கள் இறந்துவிட வேண்டாம். வசனம் நூற்றி மூணு. மேலும் நீங்கள் யாவரும் ஒன்று சேர்ந்து அல்லாஹுடைய வேதமாகிய கயிற்றை கயிற்றை பலமாக பற்றி பிடித்து கொள்ளுங்கள். உங்களுக்குள் கருத்து வேறுபட்டு நீங்கள் பிரிந்து விட வேண்டாம். மேலும் உங்கள் மீது அல்லாஹு புரிந்திருக்கும் அருளை நினைத்து பாருங்கள். நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு விரோதிகளாக இருந்த சமயத்தில் அவர்கள் உங்கள் இதயங்களுக்கிடையே அன்பு பிணைப்பை உண்டாக்கினான். ஆகவே அவனுடைய பேரருளால் நீங்கள் சகோதரர்களாகி விட்டீர்கள். அதற்கு முன்னர் நீங்கள் நரக நெருப்பு குழியில் விளிம்பில் மிதி விளிம்பின் மீதிருந்தீர்கள். அதிலிருந்தும் அவன் உங்களை ஈடேற செய்தான். நீங்கள் நேர்வழி பெறுவதற்காக அல்லாஹு தன் வசனங்களை உங்களுக்கு இவ்வாறு தெளிவுபடுத்துகின்றான். வசனம் நூற்றி நாலு. இன்னும் விசுவாசம் கொண்டோரே, உங்களில் ஒரு கூட்டத்தார் அவர்கள் மனிதர்களை நன்மையின்பால் அழைக்கின்றவர்களாகவும் நல்லதை கொண்டு மக்களை ஏவுகின்றவர்களாகவும் தீய செயல்களிலிருந்து தீய செயல்களிலிருந்து அவர்களை விலக்குகின்றவர்களாகவும் இருக்கட்டும். அவர்களேதாம் வெற்றி பெற்றோர். நூற்றி ஐந்து வசனம். மேலும் தங்களிடம் தெளிவான சான்றுகள் வந்ததன் பின்னரும் தங்களுக்குள் பிரிவை உண்டாக்கி கொண்டு கருத்து வேறுபட்டு போனவ போனார்களே, அத்தகையோரை போல நீங்களும் ஆகிவிட வேண்டாம். அத்தகையோருக்குத்தான் மறுமையில் மகத்தான வேதனையும் உண்டு. வசனம் நூற்றி ஆறு. சில முகங்கள் மலர்ச்சியால் பிரகாசமுள்ள வெண்மையாகவும் சில முகங்கள் துக்கத்தால் கருத்து வாடியும் இருக்கும் நாளில் அவர்களுக்கு மகத்தான வேதனை உண்டு. ஆகவே எவர்கள் எவர்களுடைய முகங்கள் கருத்து வாடி இருக்கின்றனவோ அவர்களிடம் நீங்கள் விசுவாசம் கொண்ட பின் அதனை நிராகரித்து விட்டீர்களா? ஆகவே நீங்கள் நிராகரித்து கொண்டிருந்ததன் காரணமாக நரக வேதனையை சுவையுங்கள் என்று கூறப்படும். அல்லாஹ் வந்து விசுவாசம் கொண்டவர்கள் வந்து எப்படின்னா அல்லாவை மட்டும் நினச்சிட்டு அல்லாஹ் அல்லாஹ் கொடுத்த ச சட்டத்தை கட்டளையெல்லாம் நம்ம செய்யணும். அதை ஆனால் இணை வைக்கிறவங்க வந்து அல்லாவுக்கு இணையான வேறு தெய்வத்தை வணங்குறதுனால தான் அல்லாஹ் இணை வைக்க அல்லாவுக்கு யா எந்த தெய்வத்தையும் இணை வைக்கக்கூடாது அப்படின்றதுனால தான் இணை இறை மறுப்பாளருக்கு தான் அல்லாஹ் இந்த குரானை எச்சரிக்கையாக அனுப்பிச்சிருக்கான். எப்படின்னா அந்த இணை வைப்பை தவிர மற்ற தவறுகள் எது செஞ்சாலும், விபச்சாரமே செஞ்சாலும் மன அல்லாஹ்கிட்ட மனம் திருந்தி மறுபடியும் இந்த தொழில் நான் செய்ய மாட்டேன், அல்லாஹ் என்னை மன்னிச்சிட்றா அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் அடுத்த செகண்டே மன்னிச்சிருவான். அந்த மாதிரி அதை தவிர மற்ற பாவம் கொலை செஞ்சாலும் விபச்சாரம் செஞ்சாலும் மற்றவங்களுக்கு துரோகம் பண்ணாலும் என்ன பாவம் செஞ்சாலும் அதுதான் இணை வைப்பை தவிர மற்ற எந்த பாவம் செஞ்சாலும் அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு மன்னிக்கிற வாய்ப்பு இருக்குது. அதனால் அல்லாண்டு இணை வைக்கிற அந்த பாவத்தை மட்டும் செய்யாதீங்கன்னு அல்லாஹ் நான் பிற மதத்தவர்களுக்கு அல்லாஹ் எச்சரிக்கையாக தான் இந்த குரானை வச்சுருக்கான். முதல்லாம் நம்மளும் இணை இணை வைக்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு தான் இருந்தோம். நபிகள் வந்து அல்லாஹ்வை பற்றி சொன்னதுனால தான் அந்த மக்கள்லாம் இந்த மாதிரி மூட நம்பிக்கையை விட்டுட்டு இஸ்லாத்துக்கு வந்தாங்க. அவங்க வழியில தான் நம்மளும் வந்திருக்கோம். அதனால் இதுக்கு முன்னாடி நம்மளாம் இந்த தப்பெல்லாம் பண்ணியிருக்கோம். ஆனால் அதை பற்றின உண்மை தெரிஞ்ச பிறகு இதெல்லாம் பண்ணலை. அதனால தான் அல்லாஹ் வந்து நீங்கள் முதல்ல வழிகெட்டு தானே இருந்தீங்க, உங்களை நான் நேர்வழிப்படுத்தினேன்னு அல்லாஹ் இந்த குரானில் தெளிவாக நமக்கு சொல்கிறான். வசனம் நூற்றி ஏழு. இன்னும் எவர்களுடைய முகங்கள் மலர்ச்சியால் பிரகாசமுள்ள வெண்மையாக இருக்கின்றனவோ அவர்கள் அல்லாஹுவின் அருளில் இருப்பார்கள். அவர்கள் அதில் நிரந்தரமாக தங்கி இருப்பவர்கள். மறுமையில் சில முகங்கள் வாடியும் சில முகங்கள் வெண்மையாகவும் இருக்கும். நல்லது செஞ்சால் அல்லாஹ் நல்லது செய்வான், அந்த முகங்கள் வெண்மையாக இருக்கும். தப்பு செஞ்சால் அல்லாஹ் நமக்கு என்ன தண்டனை கொடுக்க போகிறானோ அப்படின்ற பயத்துலேயே அந்த முகங்கள்லாம் அது அந்த ஒரு நிலமையை பார்த்துட்ருக்கிறப்ப எப்படி இருக்க முடியும்? அதனால் அந்த தப்பு செஞ்சவங்களுக்கு அங்கே அவங்க மௌத்தானப்பயே தெரிஞ்சிடும். மௌத்தாகி மலக்கு நம்மளை அழைச்சிட்டு போகிறப்பயே நமக்கு நம்மளோட நிலமை நமக்கு தெரிஞ்சிடும். அவங்க பூமியில் நம்ம உடம்பு இங்கே புதைக்க போகிறப்பயே அந்த உயிருக்கு என்ன நடக்க போகுது, அவங்கவுங்க உயிருக்கு அந்த உயிர் கைவசம் வந்ததும் என்ன நடக்க போகுது மலக்க பார்க்குறப்பயே பயந்து நடுங்கிடுவாங்க இணை வைக்கிறவங்க. அது அப்படிங்கிறப்ப நல்லவர்களுக்கு அல்லாஹ் நல்ல மலக்கை கொடுத்து அந்த மௌத்தை எடுத்தாக்கா அவங்க அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷமாக தான் அல்லாஹ்கிட்ட போவாங்க. இதே இணை வைக்கிறவங்க மௌத்தா போனாக்கா அந்த மலக்கை பார்த்ததுமே அவங்களுக்கு ஏதோ ஒரு கேடு நடக்க போகுதுன்னு அப்பயே அவங்களுக்கு உண்மை எல்லாமே புரிஞ்சிடும். அப்படிங்கிறப்ப அதுக்கப்புறம் நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது அவங்க எப்படி சந்தோஷமாக இருப்பாங்க? இருக்க முடியாது. முகம் கருத்து போய் நமக்கு என்ன கேடு வரப்போகுதோ அப்படின்ற பயத்தில் தான் அங்கே இருப்பாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் அந் இம்மையில் எவ்வளவோ நல்லது சொல்லியும் யாரும் கேட்காதவங்களுக்கு தான் இந்த தண்டனை. வசனம் நூற்றி எட்டு. நபியே, இவை அல்லாஹ்வுடைய வசனங்களாகும். உண்மையை கொண்டுள்ள அவற்றை நாம் உமக்கு ஓதி காண்பிக்கின்றோம். மேலும் அல்லாஹு அகிலத்தாருக்கு அநீதியை செய்ய நாடவே மாட்டான். அவன் யாருக்குமே அநீதி செய்யல, அவன் நல்லது செய்ய தான் அந்த குரானை நமக்கு இறக்கி வச்சிருக்கான். ஆனால் அவங்களுக்கு அவங்களே தீங்கு செஞ்சதுனால தான் அவங்களுக்கு இந்த நிலமை.
வசனம் ஒம்பது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அல்லாஹுக்கே உரியன. இவை சம்பந்த இவை சம்பந்தமான சகல காரியங்களும் அல்லாஹ்விடமே மீட்டு கொண்டு வரப்படும். வ வசனம் நூற்றி பத்து. விசுவாசம் கொண்டோரே, மனிதர்களுக்காக தோற்றுவிக்கப்பட்ட சமூக சமுதாயத்தார்கள் சமுதாயத்தார்களுக்கெல்லாம் சமுதாயத்தார்களிலெல்லாம் மனிதர்களுக்காக தோற்றுவிக்கப்பட்ட சமுதாயத்தார்களிலெல்லாம் மிக்க மேன்மையான சமுதாயமாக நீங்கள் இருக்கின்றீர்கள். நம்மளை தான் அல்லாஹ் சொல்கிறான். இந்த முதல்ல உள்ள சமுதாயத்தை விட இந்த சமுதாயத்தில் உள்ளவங்க தான் மேன்மையானவங்களாக இருக்கும்னு இப்போ நம்மளை சொல்கிறான். இருக்கின்றீர்கள். ஏனெனில் நன்மையான காரியங்களை நீங்கள் ஏவுகின்றீர்கள், தீமையை விட்டும் அவர்களை நீங்கள் விலக்குகிறீர்கள். மேலும் நீங்கள் அல்லாஹுவை விசுவாசிக்கின்றீர்கள். மேலும் இவ்வாறே வேதத்தையுடையவர்களும் விசுவாசித்து நடந்தால் அது அவர்களுக்கு நன்மையாக இருந்திருக்கும். விசுவாசிப்போரும் அவர்களில் சிலர் இருக்கின்றனர். இன்னும் அவர்களில் அதிகமானவர்கள் அல்லாஹுவின் கட்டளையை மீ மீறும் பாவிகளாவர். அல்லாஹ் நமக்கு மட்டும் இப்படி ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கான். மறுமையில் ஃபஸ்ட்டு சமுதாயம் நம்ம தான் போய் நிற்கணும். இறுதி இறுதி தூதர், இறுதி சமுதாயமாக நம்ம இருந்தாலும் மறுமையில் முதல் முதல்ல போய் சொர்க்கத்துக்கு போகிற பாக்கியம் நமக்கு தான் அல்லாஹ் கொடுத்துருக்கான். ஏன்னா இறுதி தூதருக்கு அப்புறம் எந்த ஒரு நபியும் இல்லை. இறுதி தூதருக்கு அப்புறம் யாருமே எந்த தூதுவத்தையும் எத்தி வைக்கல. இருந்தாலும் மக்கள் மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறதுக்காக இந்த பிரச்சாரத்தை செய்கிறாங்க. ஏன்னா நம்ம மட்டும் நான் முஸ்லீம் மட்டும் நல்லா இருக்கக்கூடாது, மற்றவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் இந்த மாதிரி பிரச்சாரம் செஞ்சிட்ருக்காங்க. அதனால தான் இந்த மாதிரி இந்த சமுதாயத்துக்கு தான் அல்லாஹ் இப்பேற்பட்ட ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்கா. அதனால தான் இந்த சமுதாயத்தில் மக்கள் மற்றவங்களுக்காக தூதுத்துவத்தை எத்தி வைக்கிறாங்க. நபி நமக்கு என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே சொல்கிறாங்க. அதனால தான் அல்ஹம்துலில்லாஹ் நானும் இந்த குரானை உங்களுக்கு தமிழில் மொழிபெயர்க்க முன் வந்திருக்கேன். இன்ஷா அல்லாஹ் கேட்ட அனைவரும் இதில் என்ன எழுதியிருக்கு, என்ன நமக்கு அல்லாஹ் சொல்ல வரான்றதை புரிஞ்சு தெரிஞ்சு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்கிட்ட வந்து அதிக நன்மையை பெற்றுக்கோங்க. அதனால தான் இந்த சமுதாயம் வந்து நமக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலாக அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கான். வசனம் நூற்றி பதினொன்று. விசுவாசிகளே, இத்தகையோர் உங்களுக்கு சிறிது தொல்லை இழைப்பதை தவிர அதிகமாக உங்களுக்கு ஏதும் தீங்கு செய்துவிடவே முடியாது. அவங்க சில பேர் தொல்லையாக நம்மளை என்னடா இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே, இவங்களுக்கு வேறு வேலை இல்லை அப்படின்னு சில பேர் அலட்சியமாக போனாலும் அதனால் நமக்கு எந்த தொல்லையும் வராது. சில பேர் தொல்லையாக தான் நினப்பாங்க, நம்ம பேசுகிறது கொள்வது அப்படியெல்லாம் தொல்லையாக நினப்பாங்க. அதையெல்லாம் நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களோட தூதுத்துவத்தை நீங்கள் எத்தி வைங்க. உங்களுக்காக கேட்குறவங்க அல்லாஹ்வை பற்றி நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்லது சொல்கிற மாதிரி அல்லாஹ் நமக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்துருக்கான். அது அதை கேட்டு ஒரு ரெண்டு மூணு பேரு கூட அல்லாஹ்வை பற்றி புரிஞ்சுக்கிட்டா கூட அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் நாங்கள் வெற்றி பெற்ற மாதிரி தான். யார் அல்லாஹ்வை பற்றி எத்தி வைக்கிறாங்களோ அவங்க எல்லாமே வெற்றி பெற்றவர்கள் தான். அதான் அல்லாஹ் சொல்கிறான், இந்த மாதிரி ஒரு காரியம் செய்யும் போது சில தொல்லைகள் வரதான் செய்யும். அப்படிங்கிறப்ப நீங்கள் எதையும் காதில் போட்டுக்காமல் உங்கள் நிலைமையில நீங்கள் நிலைச்சிருங்க அப்படின்ற மாதிரி அல்லாஹ் நமக்கு ஆறுதல் சொல்கிறான். மேலும் உங்களுடன் அவர்கள் யுத்தம் புரிய முற்பட்டாலோ அவர்கள் உங்களுக்கு புறங்காட்டியே ஓடுவார்கள். அவங்க நம்மளை எதிர்க்க வந்தாலும் அவங்களுக்கு தான் தோல்வி கிடைக்குமே வழியே நமக்கு தோல்வி கிடைக்காது அப்படின்ற மாதிரி அல்லாஹ் சொல்கிறான். பின்னர் அவர்கள் எவராலும் உதவி செய்யப்பட மாட்டார்கள். பின்னர் அவங்க அந்த மாதிரி நம்மளை எதிர்க்கிறவங்களுக்கு அப்புறம் அல்லாஹ் யாருமே உதவி செய்ய மாட்டாங்க, அல்லாஹ் உதவி செய்ய மாட்டான் அப்படின்ற மாதிரி அல்லாஹ் சொல்கிறான். வசனம் நூற்றி பன்னெண்டு. அவர்கள் எங்கு காணப்பட்ட போதிலும் அவர்கள் மீது இழிவு விதிக்கப்பட்டு விட்டது. இவ்வேதமாகிய அல்லாஹ்வின் உடன்ப உடன்படிக்கையை கொண்டும் விசுவாசம் கொண்ட மனிதர்கள் அளிக்கும் விசுவாசம் கொண்ட மனிதர்கள் அளிக்கும் அபயம் என்னும் உடன்படிக்கையை கொண்டுமேயன்றி அவர்கள் தப்பித்து கொள்ள முடியாது. மேலும் அல்லாஹ்விடமிருந்துள்ள கோபத்தை கொண்டு அவர்கள் அவர்கள் திரும்பி விட்டார்கள். ஏழ்மையும் அவர்கள் மீது விதிக்கப்பட்டு விட்டது. இது ஏனெனில் நிச்சயமாக அவர்கள் அல்லாஹ்வின் வசனங்களை எப்பொழுதுமே நிராகரித்து கொண்டும் நியாயமின்றி நபிமார்களை கொலை செய்து கொண்டும் இருந்ததின் காரணத்தினால் ஆகும். மேலும் அது அவர்கள் மாறு செய்து கொண்டும் வரம்பு மீறி கொண்டும் இருந்த காரணத்தினால் ஆகும். இது நபி நபி காலத்தில் இப்படி ஒரு கொடுமை நடந்திருக்கு. அதை வந்து அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான். இந்த விஷயம் நபிக்கே தெரியாது. நபி நபிக்கு வந்து அவங்க நபி வந்து சிந்திக்க ஆரம்பித்ததுனால தான் மக்கள் அல்லாஹ் வந்து இப்படி சிந்திக்கிறவங்கள அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிற விதமே அல்ஹம்துலில்லாஹ். அவ்வளோ சீக்கிரம் யாரையும் இறை தூதராக அல்லாஹ் தேர்ந்தெடுக்க முடியாது. அவங்க பற்றின சிந்திப்பு, ஏன் இந்த சிலையை வணங்குறாங்க அந்த காலத்து மக்கள், நமக்கு மேலே அல்லாஹ் ஒருத்தவன் இருக்கான், நமக்கு மேலே ஏதோ ஒரு ஆற்றல் இருக்குது அப்படிங்கிறப்ப இப்படி க அவன் அந்த கல்லை படைச்ச அல்லாவே அப்படி இருக்கும்போது அந்த கல்லை வச்சு இவங்க சிலையாக செஞ்சு வணங்குறாங்களே, அப்போ நமக்கு அந்த கல்லை படைச்சவன் யார் அப்படின்னு சிந்திக்க ஆரம்பித்தாங்க நபி. அதே மாதிரி தான் இப்ராஹிம் நபியும் சிந்திக்க ஆரம்பித்தாங்க. அப்படி நினச்சதுனால தான் அதான் நபியை வந்து இப்ராஹிம் நபி அது சலாம் சொல்லும் போதும் இப்ராஹிம் நபிக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நம்ம சலவாத்து சொல்லணுன்று தான் ரெண்டு பேர் பேரையும் அந்த சலவாத்தில் அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான். எப்படின்னா அந்த அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் கமா ஸல்லைத்த அலா இப்ராஹிம வாலா அலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வாலா அலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். இது வந்து அல்லாஹ் வந்து இப்ராஹிம் நபியும் இப்ராஹிம் நபி குடும்பத்தாருக்கும் அல்லாஹ் அருள் புரியணுன்ட்டு அப்படி ஒரு துவா கேட்டதும் கேட்டும் நபிகள் நபிகளாரும் நபிகளார் குடும்பத்துக்கும் துவா கேளுங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு அந்த சலவாத்தை சொல்கிறதுனால தான் இந்த சலாமை இந்த ரெண்டு பேர் பேர்லையும் அல்லாஹ் சேர்த்து வச்சுருக்கான். அதை சொன்னாக்கா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நமக்கு பல மடங்கு கூலி தருவான், இம்மையிலையும் சரி மறுமையிலையும் சரி. இன்ஷா அல்லாஹ் இந்த சலவாத்தை ஒரு நாள்லையாவது ஒரு பத்து நாள் இல்லை ஒரு அஞ்சு நாள் அஞ்சு தடவையாவது ஓத முயற்சி பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த அந்த வீடியோ வந்து நான் அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். இப்போ கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. இங்கே ஒரு மவுத்து வந்திருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அது அது மாற்று மதத்தவர்கள் தான் இருந்தாலும் அந்த தார தப்பட்ட சவுண்டு பயங்கரமாக கேட்குது. இதனால் என்னால் ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு இந்த இதனுடைய தொடர்ச்சியை நான் ஓதுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.